வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலோட வர்ற வார ப்ரோமோ வந்திருக்கு. நிலா காயத்ரியை கூட்டிட்டு வரேன், சோழனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கிளம்பிட சோழன் ஐயையோன்னு தவியா தவிக்கிறாரு. வீட்டுல இருக்கவங்களும் அவரை சேர்ந்து வச்சு செஞ்சிடுறாங்க. இதுதான் சந்தர்ப்பம்னு மொத்து மொத்துன்னு மொத்தி அவருக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்க நினைக்கிறாங்க. அவர் அந்த பாடத்தை கத்துக்கிட்டாரா இல்லையான்னு தெரியல. ஆனா ப்ரோமோவை பார்க்கும்போது அந்த ஜென்மம் உருப்படவே உருப்படாதுன்ற மாதிரி தான் தெரியுது. மொபைலை வச்சுக்கிட்டு மூலையில ஜாலியா உட்கார்ந்துருக்காரு. சேரன் காலில் அடிபட்டு நடக்க முடியாம வீட்டுக்கு வர்றாரு. அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படின்னு நிலா பதறாங்க. ஆனா சோழன் ஜாலியா மொபைல் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அது வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது சுளுக்கிடுச்சுமா, கால் வலியா இருக்கு, வேற ஒண்ணு இல்லைன்னு வலி தாங்க முடியாம சேரன் சொல்ல, அண்ணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா, டாக்டர் கிட்ட காட்டிடலாம் அப்படின்னு ரொம்ப அக்கறையும் கவலையுமா சொல்றாங்க நிலா. அண்ணே எதுக்கும் கொஞ்சம் எழுந்து நடந்து பாரு, நடந்தா கூட சரியாயிடும் அப்படின்னு பாண்டியனும் ரொம்ப அக்கறையா சொல்லிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வாய் வார்த்தையோட முடிச்சுக்க அவரு வேலை செய்யற சைட்டுக்கு வர்ற சந்தா என்னாச்சு, வலிக்குதா, எங்க அப்படின்னு கேட்டு சேரனோட கால் எடுத்து தன்னோட மடி மேல வச்சுக்கிறாங்க. எங்க இந்த இடத்துலயா இங்கேயான்னு கேட்க அவரு மொத காட்டின இடத்துல இல்லைன்னு சொல்றாரு. அடுத்து இன்னொரு இடத்த காட்டி இங்கே அப்படின்னு கேட்க ஆமான்னு அவரு சொல்ல சந்தா அவருக்கு கால்ல எண்ணெய் தடவி நீவி விடுறாங்க. சேரனால வலி தாங்க முடியல, முகமெல்லாம் சுருங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாரு. அவரு பல்லு கடிச்சிட்டு வலி தாங்க முடியாம கஷ்டப்பட அதை பார்த்து சந்தா கண்ணுல கண்ணீர் விடுறாங்க. வலிக்குதான்னு கேட்டுக்கிட்டே அவங்க நீவி விட அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் கடகடன்னு வழியுது. வலிய சமாளிச்சுக்கிட்டு இல்லன்னு நிமிந்து பாக்குற சேரன் சந்தா கண்ணுல கடகடன்னு வழியிற கண்ணீரை பார்த்துட்டு அழாத சந்தா அப்படின்னு ரொம்ப அன்போட சொல்றாரு. காலம் கடந்து வந்தாலும் அவரோட காதல் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. சந்தாவும் ரொம்ப அருமையான பொண்ணுதான். கண்டிப்பா அவங்களால சேரன் சந்தோஷமா தான் இருப்பாரு. சேரனால சந்தாவும் சந்தோஷமா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்குமா இல்ல வேற ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன்னா அன்னைக்கே நடேசன் அந்த பொண்ணு வேண்டவே வேண்டான்னு சொன்னாரு. அவரு சொன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது காரணம் இருக்கும். அதனால அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.